தோல்வியை மறைக்க நடக்கும் நாடகமா? பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பு பின்னணி என்ன? கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று சொல்வார்களே, அதுபோல இந்தியாவுக்கு எதிரான சண்டையில் நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம் என சுய தம்பட்டம் அடித்து வரும் பாகிஸ்தான் இந்த தகவலை அந்நாட்டு மக்கள் மத்தியிலும் சர்வதேச ஊடகங்களிலும் பரப்பி வருகிறது. இதற்கு காரணமான ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு தற்போது ஃபீல்டு மார்ஷல் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கைக்கான காரணங்கள் பற்றி இங்கே பார்க்கலாம். இந்தியாவுடன் எப்போதும் மோதல் போக்கை கடைபிடித்து வரும் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதிகளை தூண்டிவிட்டு சதி செயலிலும் ஈடுபட்டு வருகிறது. இத்தகைய சூழலில்தான் கடந்த மாதம் 22ஆம் தேதி இந்தியாவில் உள்ள பகல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அப்பாவி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்திற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி உறுதியளித்தார். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா நடத்திய இந்த அதிரடி ஆபரேஷனில் பாகிஸ்தான் நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். பயங்கரவாத முகாம்கள் மீதான இந்த தாக்குதலால் கோபமடைந்த பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்தியது. இந்தியாவை நோக்கி நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் கொண்டு தாக்குதல் நடத்தியது. இவற்றையே வானிலேயே இந்தியா தாக்கி அழித்தது. இதனால் இரு நாடுகளுக்கும் உச்சக்கட்ட போர் பதற்றம் ஏற்பட்டது. இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற நேரடி பேச்சுவார்த்தையில் தாக்குதலை நிறுத்துவது என முடிவு செய்யப்பட்டது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதல் முடிவுக்கு வந்தது. அனைத்து விதமான தாக்குதல்களையும் நிறுத்தியதாக இந்தியா பாகிஸ்தான் ஒப்புதல் அளித்தது. ஆனால் இந்த சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு அன்று இரவே பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. இதற்கு இந்தியாவும் சரியான பதிலடி கொடுத்த நிலையில் இரவில் தாக்குதலை நிறுத்தியது. அதன் பின்னர் பெரிய அளவில் எல்லையில் பதற்றம் இல்லை. தற்போது பதற்றத்தை தணிக்க பேச்சுவார்த்தைக்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் பாகிஸ்தானில் சத்தமில்லாமல் ஒரு விஷயம் நடந்துள்ளது. அதாவது பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிப் முனீருக்கு ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. 60 ஆண்டுகளுக்கு பிறகு இத்தகைய பொறுப்பு ராணுவ தளபதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்திற்கு இடையே இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருப்பது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் உச்சத்தில் இருந்தபோது பாகிஸ்தான் ராணுவ தளபதி சையத் அசீம் முனீர் அகமது ஷா சில நாட்கள் மாயமானதாகவும் பதுங்கு குழிகளில் எல்லாம் தஞ்சமடைந்திருப்பதாகவும் கூட தகவல் வெளியானது. இந்தியாவுடனான மோதலில் பாகிஸ்தான் பெருத்த சேதத்தை எதிர்கொண்டது. பாகிஸ்தான் கடுமையான பின்னடைவை சந்தித்தது. ஆனாலும் தங்களுக்கே இந்தியாவுடனான சண்டையில் வெற்றி கிடைத்ததாக கூறி அந்நாட்டு மக்களை நம்ப வைக்க முயற்சித்தது. இத்தகைய சூழலுக்கு இடையே அவருக்கு ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தளபதியாக ஆசிப் முனீர் பொறுப்பேற்ற பிறகு அந்த நாட்டில் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரிக்கவே செய்துள்ளன. அதாவது கடந்த ஆண்டு மட்டும் 784 பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்று இருப்பது இதில் 579 சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 2015ஆம் ஆண்டிற்கு பிறகு இதுவே அதிகபட்சமாகும். கடந்த 2023ஆம் ஆண்டு இராணுவத்திற்கு எதிராக அந்த நாட்டு மக்கள் கொந்தளித்தனர். இராணுவ தலைமையகம் மீதே தாக்குதல் நடைபெற்றது. பலோசிஸ்தானில் பாகிஸ்தானுக்கு எதிராக போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. தொடர் தோல்விகள், நிர்வாக குளறுபடிகள் என தடுமாறிக் கொண்டிருக்கும் நிலையில்தான் பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் இந்தியாவை ஜெயித்து விட்டோம் என்று காட்டிக்கொள்வதற்காக போடும் கபட நாடகமே இதெல்லாம் என்று சர்வதேச நோக்கர்கள் கூறுகிறார்கள்.